நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ullatchisaral.
சர்வதேச மனித உரிமைகள் மற்றும் குற்ற தடுப்பு அமைப்பு மாநில தலைவர் கோபிநாத் அவர்களின் தந்தை ஜெகதீசன் மறைவிற்கு சர்வதேச மனித உரிமைகள் மற்றும் குற்ற தடுப்பு அமைப்பைச் சேர்ந்தவர்கள் அவரின் குடும்பத்திற்கு ஆறுதல் தெரிவித்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் கீழ்கரணை பகுதியைச் சேர்ந்த சர்வதேச மனித உரிமைகள் மற்றும் குற்ற தடுப்பு மாநில தலைவர் கோபிநாத் அவர்களது தந்தை ஜெகதீசன் அரசு போக்குவரத்து கழகத்தில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர். இந்நிலையில் இவர் வெள்ளிக்கிழமை அதிகாலை 2:30 மணி அளவில் இயற்கை எய்தினார். அவருடைய குடும்பத்திற்கு சர்வதேச மனித உரிமைகள் குற்ற தடுப்பு அமைப்பைச் சேர்ந்த K.J. Karthikeyan, மாநில செயலாளர் TRS Ayyappan, வடக்கு மாநில ஒருங்கிணைப்பாளர் ஆர் பாக்கியராஜ், செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் மற்றும் நிர்வாகிகள் அனைவரும் ஊர்வலமாக சென்று ஜெகதீசன் அவருடைய பூத உடலுக்கு மலர் மாலை செலுத்தி அவருடைய குடும்பத்திற்கு ஆறுதல் தெரிவித்தனர்.